வணக்கம். நம்ம மாடித்தோட்டத்தில் பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது. நைட்டு ஒரு நாளைக்கு முன்னாலேயே நம்ம ஊற வச்சிட்டோம்னா அடுத்த நாள் நல்லா கரைஞ்சிடும். ஒரு 7 நாளைக்கு நம்ம வெளியில் வச்சு புளிக்க வச்ச மோரைனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே தேமோர் கரைசல் வந்து ஒரு வாரம் போல் நம்ம 1 லிட்ரு தேங்காய் பால், 1 லிட்ரு தயிர் அதை எடுத்து நம்ம ஒரு 7 நாள் வந்து வெளியில் புளிக்க வச்சுருந்தோம். அதை தான் நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். 10 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர்ன்ற கணக்கில் நம்ம கலந்துக்கலாம். அதிகப்படியான பெருங்காய கரைசல் இருந்ததுன்னா செடிகள் வந்து கருகி போயிடும். அதனால் நம்ம 10 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணியில் கலந்து தான் எப்பவும் கொடுக்கணும். இந்த பெருங்காய மோர் கரைசலை நம்ம வேர் பகுதியில், மண்ணில் வேர் பகுதியில் ஊற்றி விடலாம். அதனால் பூஞ்சைகள் தாக்குதலும் வேரழுகல் நோய் வரதும் தடுக்கும். ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இதை மாதத்துக்கு ஒரு முறை நம்ம தெளித்து விட்டாலும் போதும், வேர் பகுதியில் ஊற்றி விட்டாலும் போதும். செடிகளில் ஒரு பச்சைத்தன்மை இருக்கும். செடிகளில் ஒளி சேர்க்கை வந்து சீக்கிரமாக நடக்கணும்னா இது போல் நம்ம பெருங்காய கரைசலை கண்டிப்பாக நம்ம மாதத்துக்கு ஒரு முறை செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டே வரலாம். காலநிலை மாற்றத்தாலையும் பூச்சிகளோட தாக்குதலாலையும் செடிகளில் பூக்கள் வந்து உதிர்வது அதிகமாகுது, சத்துக்கள் குறையிறதுனால. இந்த சத்துக்கள் குறையிறதுக்கு நம்ம பூக்கள் பூத்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த கரைசலை கொடுக்கறத விட வருமுன் காப்பதே, அதுக்கு முன்னாலேயே நம்ம செடிகளுக்கு மாதத்துக்கு ஒரு முறை மண்ணிலையும் இலைகள் மேலேயும் தெளித்து விடும் பொழுது நமக்கு அதிகப்படியான பூக்களும் காய்கறி செடிகளுக்கும் மரங்களுக்கும் நம்ம வேர் பகுதியில் ஊற்றுறதுனால அதிகப்படியான நமக்கு மகசூல் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அகத்தி மரத்துலேருந்து நம்ம அகத்திக்கீரை பறிச்சுக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தான் பறிச்சிருந்தோம். இப்போ நிறைய சின்ன சின்ன துளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. பெரிய இலைகள் எல்லாத்தையும் நம்ம பறிச்சுட்டு காம்புகள்லாம் ரொம்ப உயரமாக வளர்ந்துருந்தது, அதையும் நம்ம கட் பண்ணியாச்சு. வழக்கம் போல் நம்ம காம்பு கட் பண்ண இடத்துல கற்றாழையை கட் பண்ணி சொருகியாச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல. நம்ம மல்லி கவாத்து பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் கவாத்து பண்ணுறதுக்கு முன்னால் எல்லா செடிகளும் நிறைய கிளைகள் விட்டு எக்கச்சக்கமாக ஒரு 100 பூக்களுக்கு மேலேயே இருக்கும். அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதுதான் இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தோட சின்ன அறுவடை.